Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி கங்குன் கீரையை வச்சு நான் ஒரு சின்ன ரெசிபி செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யலாம் காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு இந்த கீரையை நல்லா 4-5 முறை நல்லா அலசி கழுவி இந்த மண் சட்டிக்குள்ளே தண்ணி இல்லாமல் நான் வைக்கிறேன். இப்போ இதில் 2 பச்சை மிளகாவை நாலாக கீறி நான் அதையும் அதில் சேர்க்குறேன். தக்காளி பழம் உண்டு, அதையும் அதில் வெட்டி சேர்த்து, ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் நல்லா நீல வாக்கில் வெட்டி அதையும் அதில் சேர்க்குறேன். சேர்த்து இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்புத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸ், கட்டர் மிளகாத்தூள் ஒரு தேக்கரண்டி இவ்வளவும் சேர்க்குறேன். இது சில்லி பேஸ்ட் ஒரு தேக்கரண்டி, மாசித்தூள் ஒரு மேசக்கரண்டி கொஞ்சம் பவுடர் பண்ணி சேர்க்கலாம். தேவையில்லாட்டி அதை அவாய்ட் பண்ணிடலாம். சேர்த்து இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். எண்ணெய் ஒரு மேசக்கரண்டி விட்டு நல்லா எல்லாத்தோடும் சேர்ந்து வதங்க விடுவோம். எண்ணெய் வந்து நான் நிறைய எண்ணெய் விடலை, ஒரு 1.5 மேச கரண்டி அளவு தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதுக்கு கரண்டியோ அகப்பையோ புளி கரண்டியோ ஒன்றுமே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் ஒன்று தான் சேர்க்கணும். சேர்த்து தான் இதை 4 பக்கம் பிரட்டி பிரட்டி வேக விடணும். இதுக்கு கரண்டியெல்லாம் போட்டால் எல்லாம் ஒரே பக்கமாக இருக்கும். இப்படி ஒரு ஸ்பூனால் நாங்கள் செய்யும்போது இது எல்லா இடமும் தனித்தனியாக இலையெல்லாம் பிரிஞ்சு தனித்தனியாக வரும். எங்களுக்கு கிளறும் ஈஸியாக இருக்கும். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி கொண்டு வருது. இதுக்கு நான் கட்டிப்பாலோ தண்ணிப்பாலோ ஒன்றுமே நான் சேர்க்கல. ஒரு 1.5 கரண்டி அளவு மேசக்கரண்டி அளவு ஆயில் தான் சேர்த்துருக்கேன், எண்ணெய் தான் விட்டுருக்கிறேன். இதுக்கு தேவையான நெத்திலி கருவாடும் ஃப்ரை பண்ணியும் போடுவாங்க சில பேர், ஆனால் நான் போடல. மாசித்தூளும் பிடிக்காதவங்க அதையும் அவாய்ட் பண்ணலாம். இது வெஜிடேரியனாக கூட சமைக்கலாம். பால் கட்டி பால் போட்டு பால் கறியாகவும் வைக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு. இது உண்மையிலே இந்த கீரை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சமைச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த கங்குங்கீரை வந்து இலையும் பொடி இலையாக இருக்கணும், ரொம்ப பெரிய இலையாக போட்டு சமைக்கக்கூடாது. சின்ன பொடி இலையாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கீரையெல்லாம் நல்லா வதங்கிட்டுது. இப்போ நான் வேறு பவுலுக்கு இதை சேர்க்குறேன். சேர்த்து இந்த கீரையை நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். இது சமைக்கிறதுக்கு சரியான இலகுவானது. ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் போதுமானது. இதே மாதிரி நீங்கள் செய்து பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.